சாமி இந்நேரத்துக்கு வந்திருப்பான், இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ம் சரி, கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம். இல்லையா வீட்டுக்கு போயிட்டு வரானா என்னன்னு போய் பார்த்துட்டு மாடை ஓட்டிட்டு வர வேண்டிதான். இன்னைக்கு மாட்டை ஓட்டிட்டு போயிட்டு பெரியம்மா கிட்ட காசு கேட்க வேண்டிதான். இனிமேல் நான் சம்பளம் வாங்கிக்கிறேன்னு. இல்லைன்னா மகாவையும் நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. மகா நம்மளை கட்டிக்கிட்டு வந்தாலும் அவளும் கஷ்டப்படணும், தங்கச்சிங்களும் பாவம். இன்னைக்கு ஒரே தான் முடிவாக கேட்டுற வேண்டிதான்.
இங்க பாருடி, மண்டையில இருக்கிற பழம் பத்திரம் எங்கிட்டாவது தூக்கி வீசிவிட்டு வந்தேன்னு வச்சுக்க தொலைச்சு போடுவேன், தொலைச்சு.
கீழே வீச மாட்டேன் பெரியம்மா.
அப்புறம் வர்றவங்க எல்லாம் வந்துட்டு ஒரு பழம் எக்ஸ்ட்ரா கொடு, ரெண்டு பழம் எக்ஸ்ட்ரா கொடுன்னு கேட்பானுங்க. அப்படியெல்லாம் தரக்கூடாது, சரியா?
ம் சரி பெரியம்மா.
எல்லா பழமும் கரெக்டாக எண்ணி வச்சிருக்கேன். ஒரு பழம்னாலும் அதுக்கு காசு கரெக்டாக வந்தாகணும். அதை விட்டுவிட்டு ஆட்டையை கீட்டையை போட்டேன் அப்புறம் அம்பிட்டு தான்.
அதெல்லாம் போட மாட்டேன்.
சரி போ, போயிட்டு வித்துப்புட்டு வேலைசா வே வீடு வந்து சேரு, வேலை ஏகப்பட்டது கிடக்குது.
ம் சரிங்க பெரியம்மா.
எப்படியோ இதுங்களையெல்லாம் வச்சு எல்லா வேலையும் வாங்கி காசு சேர்த்துற வேண்டிதான். எனக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள். நேத்து அப்படியே போனோம். சரி ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு, பசிக்குது, சரி கட்டிட்டு வந்த சாப்பாடை எங்கிட்டாவது உட்காந்து சாப்பிடலான்னு முடிவு பண்ணி ஒரு ஆத்தங்கரை பக்கமா போவோன்னு போனோம். ஏண்டி இதெல்லாம் ஒரு நியாயம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கியா நீ? அட ஊதாமண்ட, அதுக்கப்புறம் நடந்த கூத்த கேளு. ஆமா, நீ அங்க போனதும் அங்க வாங்கி தின்னதும் சொல்லுவ, அதை நான் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கணும். போவி அங்கிட்டு. அடியே ஊதாமண்ட, அதுக்கப்புறம் நடந்ததை கேளுடி, சொல்லி தொலை என்னன்னு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நாங்க மூணு பேரும் ஒரு ஓடைக்கிட்ட போனோம். போனோனையும் சரி தண்ணிக்குள்ள இறங்கி ஆடுவோன்னு என் புருஷனும் என் புள்ளையும் ஆடுனாங்க. நீ அவங்கள கழுவி ஊத்துன அப்படித்தானே? பாத்தியாக்கா, நான் ஒண்ணு முக்கியமா சொல்ல வரேன், இது இப்படியே பிரேக் போட்டுக்கிட்டு இருக்கா. சரி சரி, என்னத்த நடந்துச்சுன்னு அடுத்து சொல்லு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, என் பையன் பசிக்குது அப்படின்னா சரி கொண்டு வந்து சோத்தை தட்டுல போடுவோன்னு சொல்லி போட்டுவிட்டு ரெண்டு பேர்த்து கொடுத்துப்புட்டு நான் உக்காந்தேன். எனக்கு தான் சும்மா ஒரு குரல் சத்தம் கேட்குற மாதிரியே இருந்துச்சு. அதுவும் இல்லாம எதிர்த்தாப்புல ஒரு மரம் வேற இருந்துச்சு, அது வேற ஆடிக்கிட்டே இருந்துச்சு. நீ எதுவும் பாட்டு பண்ணியா? நீ பாடின வேகத்துக்கு அது பிச்சுக்கிட்டு ஓடி தானே போயிருக்கும். அடியே ஊதாமண்டே, அப்படியே சாணியில வச்சு தேய்ச்சி விடுவேன் பாத்துக்க. ஆமா ஆமா, இவ தேய்க்கிற வரைக்கும் என் கையில ரெண்டு பூ பறிச்சுக்கிட்டு இருக்கும் பாரு. அப்பப்பப்பப்பப்பா, ஏன் இப்படி சண்டை? இருமா, அவ என்ன சொல்ல வரான்னு சொல்லட்டும், நீ சொல்லுவ. அப்புறம் என்ன ஆயிப்போச்சு, என்னடா இது இங்கிட்ட ஒரு அசைவா இருக்கு, குரல் சத்தம் கேக்குது, ஆள் நடமாட்டமே இல்லாத இடம்னு எட்டி நின்று பார்ப்போம்னு சொல்லி பார்த்தேன். ஒன்றும் தெரியல. சரி அந்த ஓடையிலே பொறுமையா நடந்து போய் பார்ப்போம்னு போனேன். என்ன காண்டாமிருகம் உட்காந்து இருந்துச்சா? காண்டாமிருகம் இல்லடி, என் பக்கத்து வீட்டுல இருக்காளே அந்த தகர டப்பா, அவளோட புருஷன் அந்த நெட்டப்பன மரம், அந்த பேர் என்ன, சரவணா. ஆமா, அவனுக்கு என்ன, அவன் ஒரு புள்ளையோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். என்னைய பார்த்தோன்னே ஒரு ஓட்டம் தான் பாரு.
இங்கிட்டு புடிச்சவன் வண்டிய பிச்சுக்கிட்டு ஓட்டமா ஓடி சேர்ந்துட்டானே. ஆத்தி, என்னடி சொல்ற? அந்த தகரத்தோட பையனா? அந்த தகரத்தோட பையனே தான். ஐயோ, ஊர்ல உள்ளவங்க எல்லாத்தையும் அந்த பேச்சு பேசுவாளேம்மா. ஆமாக்கா, ஊர்ல உள்ள பிள்ளைங்களையே கழுவி ஊத்துவா. என் பசங்க மாதிரி இந்த ஊரு உலகத்திலேயே இல்லைன்னுவா. ஆனா நான் நினைக்கிறேன், கூடிய சீக்கிரத்துல அவங்க பெரிய பையன் இவ தலையில குண்டா தூக்கி போட போறான். அதுவும் பெரிய அணு குண்டா தூக்கி போட போறான். அதுக்கப்புறம் தலைக்கு மட்டும் அவன் முக்காடு போட மாட்டான், முகத்துக்கு சேர்த்து போட்டுக்கிட்டு தான் இந்த ஊர்ல நடக்கணும்னா. அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆகி போச்சு, அதை நினைச்சு நீ கொண்டாடிக்கிட்டு இருக்க. கொண்டாடுவனா? அவங்க பையன் மட்டும் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்தானா நான் அடிச்சு சொல்றேன், ஊருக்கே பிரியாணி போடுவேன். என்னை என்னென்ன மாதிரி பேசுனா மறக்குமா நெஞ்சம்? அத்தி, இந்த காலத்து பிள்ளைங்களை நம்பவே முடியலப்பா. எப்படி எல்லாம் அந்த பையனை தங்க தங்கமா வளர்த்தா இந்த பையன் பாரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு திரியிறான். அக்கா, அவங்க வீட்டுல உள்ள அவங்க சொந்த தங்கச்சி பிள்ளைங்களையே அவ அந்த பாடு படுத்துறா. அதுக்கெல்லாம் சேர்த்து வீட்டுக்கு ஒரு மருமக வர போறான். அது மட்டும் இல்லக்கா, இந்த பிள்ளைங்களை என்னென்ன பாடுபடுத்தினாலோ அதை எல்லாம் மருமக கறி பண்ணுவா. அவ மூஞ்சிலேயே தெரிஞ்சிச்சு எனக்கு அதெல்லாம். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டன்ற மாதிரி உனக்கு ஒரே கொண்டாட்டமா தான் இருக்குது. நான் இதை சொன்னேன்னு ஊர்ல யார்கிட்டயும் போய் சொல்லிக்காதீங்க, சரியா? எனக்கு எதுக்குப்பா அவ வீட்டு விஷயத்தை பேசி அவ என்ன எதையா ஒண்ணு அடிக்கிறதுக்கா? வேணாம் சாமி, நான் கூடிய சீக்கிரத்துல ஊருக்கே நான் விருந்து போட போறேன். போடு போடு, நீ போடுவப்பா.
அம்மா போன போனம்மா.
பாரு, ஃபோன்லாம் தொடக்கூடாது, அப்படியே பாரு.
ஆங்கம்மா ஆங்கம்மா. என்னம்மா பையன் ஃபோன் எதுவும் பண்ணானா?
இல்லைங்க மாமா, எதுவும் கூப்பிடலைங்களே. ஏன்?
இல்லை, ரீசார்ஜ் பண்ணி விட்றேன்னா அந்த ஃபோனுக்கு இன்னும் பண்ணி விடல, அதான் கேட்டேன்.
இல்லை இல்லை, கூப்பிடலைங்க மாமா.
ஆ சரிம்மா. ஒரு காலத்தில் இவனுக்கு கேட்கும் போதெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் செஞ்சேன். ஆனால் இன்னைக்கு ஒரு ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுனா கூட அம்புட்டு கஷ்டமாக இருக்கு. ம் சாயங்காலம் பார்த்துப்புட்டு யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி போட வேண்டியதுதான்.
சரி, இங்கேயே எங்கேயாவது இறக்கி வச்சுட்டு விற்க வேண்டியதான். இந்த பக்கம்தான் ஆள் நடமாட்டம் இருக்கும், அங்கிட்டெல்லாம் போனால் இருக்காது. கொஞ்சம் பழத்தை விற்றுட்டு இதில் ஒரு நாலஞ்சு பழத்தை எடுத்து ஒளிய வச்சுருவோம். பூமாரிக்கு தெரியாமல் கொண்டு போய் கொடுத்துடலாம்.
சப்பா, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஐயோ.
வாங்கக்கா வாங்க வாங்கக்கா, பழம் வாங்க வாங்கக்கா. பிளம்ஸ் பேரிக்கா சீத்தாப்பழம், பிளம்ஸ் பேரிக்கா சீத்தாப்பழம், வாங்க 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 வாங்க. பிளம்ஸ் பேரிக்கா சீத்தாப்பழம், வாங்க வாங்க.
வாங்கம்மா, ஐயா வாங்கய்யா, சாப்பிடலாம் வாங்கய்யா. நல்ல ருசியான பழையா, மலையில இருந்து கொண்டு வந்ததியா, ஊட்டியில இருந்து மலையில இருந்து நல்ல தூய்மையான முறையில கொண்டு வந்ததியா. வாங்கியா வாங்கியா, பேரிக்காய் சீத்தாப்பழம் பிளம்ஸ், வாங்க வாங்க.
உமா மாதிரி இருக்கு. உமா, எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க?
நீங்களா? நேற்று நைட்டு வந்தோம்.
அண்ணன் எங்க?
அண்ணன் வேலைக்கு போயிடுச்சு.
அது சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, இதெல்லாம் ஊர்லேருந்து கொண்டு வந்த பழம், அதான் பெரியம்மா விற்றுட்டு வர சொன்னாங்க, அதான் விற்றுட்டு இருக்கேன்.
உனக்கும் அண்ணனுக்கும் மண்டையில மூளை இருக்குதா இல்ல பிறக்கும் போதே கழட்டி வச்சுட்டீங்களா?
ம்.
உங்க அண்ணன் தான் பெரியம்மா பேச்சுக்கு மறுவார்த்தை பேசாம தலையாட்டிட்டு இருக்கானா, நீயும் அப்படிதான் இருப்பியா? பொம்பளை பிள்ளை இந்த மாதிரி நடு ரோட்ல உட்காந்து பழம் வித்துட்டு இருக்க?
இல்லை, பெரியம்மா திட்டுவாங்க விற்கலண்ணா.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் பெரியம்மா என் கையில சமத்தியா வாங்க போகுது. முதல்ல எடுத்துக்கிட்டு கிளம்பு வீட்டுக்கு.
இல்லை, வீட்டுக்கு போனால் திட்டுவாங்க. பாப்பாவுமே காலையில் அடிச்சிட்டாங்க.
அவ்வளவு மனுஷியே கிடையாது. ஒரு நாள்ல ஒரு நாள் பாரு என்ன பண்றேன்னு. சாப்பிட்டியா என்ன?
இல்லை, இன்னும் சாப்பிடலை.
பழத்தை விற்கிறேன்னு சாப்பிடாம இங்க இருக்க. உன் பெரியவா காரி நல்லா தின்னு கொழுத்து போய் கிடக்குறா வீட்டுல, ஒரு வேலை செய்யறது கூட வலிக்குது.
இல்லை, பழத்தை விற்றுட்டு போனதை சாப்பாடுன்ட்டாங்க.
அவ்வளவு மனுஷியே கிடையாது. சரி, உனக்கு இதுல எந்த பழம் பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஆ,
எந்த பழம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுன்னு.
எனக்கா ப்ளம்ஸு ரொம்ப பிடிக்கும்.
சரி, அதுல ஒரு கிலோ கட்டி நீ வச்சுக்கோ. அதுக்கு எவ்வளவு காசுன்னு சொல்லு, நான் தரேன்.
இல்லை வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
இங்க பாரு, சும்மா அதை தான் பேசிட்டு இருக்காத. அந்த பிசாசுங்க பாலை கறந்த காசுல கூட ஆட்டையை போட்டுட்டு சுத்துதுங்க. நீங்க வீல ஏமாளித்தனமா பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்க. நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுக்க. இந்தா, இதுல இருநூறு ரூபாய் இருக்கு.
ஐயோ, இவ்வளோ பணம் வேண்டாம், அண்ணன் திட்டுமே.
இங்க பாரு, புடி. உன் அண்ணன் ஒரு லூசு பையன், அவன் கிடக்குறான், அவன் எதுவும் சொல்ல மாட்டான். நீ உங்க அண்ணனுக்கோ உங்க பெரியம்மாவுக்கெல்லாம் தெரியாம வச்சுக்க, சரியா? தங்கச்சிக்கு எது வேணும்னாலும் வாங்கி கொடு, நான் இருக்கேன். ம், நான் வாங்கி தரேன் எதா இருந்தாலும்.
இல்லை
மாமன் இருக்கேன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். நீ நல்லா வயிற்றுக்கு சாப்பிடு. முண்டாசு மண்டை, ஒரு நாள் இரு, உன்னை கழுத்து கழுத்துன்னு கழட்டி விடுறேன்.
மாமா எப்பயுமே என் மேலே எவ்வளோ உரிமையாக பேசுகிறாங்க. மாமா கொடுத்த காசை பத்திரமா வச்சுக்குவோம். இந்த வாரம் நம்ம அண்ணா, நம்ம பூமாரி எல்லாரும் வெளியே போகலாம். இதில் பாதி பழம் மாமா எடுத்துக்க சொன்னாங்கல்ல, அதை எடுத்துக்கிட்டு நம்ம தனியாக போய் சாப்பிடலாம். பூமாரி அண்ணா எல்லாரும் சேர்ந்து.
டேய், ஏ மாப்பிள, டேய் நீ எல்லாம் மனுஷனாடா? என்ன மாப்பிள, என்னடா இப்படி பேசுற? டேய், நீ தான் அடிமன் நினைச்சிட்டு இருக்கேன்னா உன் தங்கச்சியும் அப்படியே வச்சிட்டு இருக்கிற. அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளைய அப்படி ரோட்ல நின்று பழம் வித்துட்டு இருக்கா. நீ எல்லாம் மனுஷனா? என்னடா சொல்ற? தங்கச்சி ரோட்ல பழம் வித்துட்டு இருக்காளா? ஏதோ அவங்க ஊருக்கு போன இடத்துல பழம் எல்லாம் கொண்டு வந்தீங்களா, அதை வித்துக்கிட்டு இருக்கா நடு ரோட்ல இருந்துட்டு. எனக்கு வந்த கோபத்துக்கு உன் முண்டாசு மண்டை என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட சமத்தியா வாங்க போறா. என்னடா சொல்ற? நான் தங்கச்சிங்க வீட்டுல இருக்குன்ட்டு தானே நான் இங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அதுங்க பாருமச்சி, உன் வீட்டுல இருக்கானே அந்த பொடியன், அவன்லாம் இத்துளூண்டு இருந்துகிட்டு என்ன ஏமாத்தி ஏமாத்துறான் தெரியுமா? நீயும் தான் இருக்க. பத்து ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாம பால் கறந்து ஊத்துன காசுல கூட நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா ஆட்டையை போட்டுட்டு தான் அவங்க அம்மாட்ட கொடுக்குறான். நீ அந்த மாதிரி இருடானா புத்தியா பொழைக்க மாட்டேங்கிற. என்ன மச்சி சொல்ற? இவ்வளவு தூரம் நடக்குதா?
அது மட்டும் இல்ல மாப்பிள்ள, என் பக்கத்து வீட்டு அக்கா அவங்க பையன் எல்லாம் பாக்குறது இல்ல, அதனால வேலைக்கு போய் தான் ஏதோ ஒண்ணு பண்ணுது. அந்த அக்காவுக்கு இருநூத்தம்பது ரூபா கூலி தரேன்னு வேலைக்கு வர சொல்லிவிட்டு வெறும் நூறு ரூபாயை கொடுத்து ஏழு நாள் வேலை வாங்கி பிடிச்சடா. பாவம் அந்த அக்கா வந்து அந்த அழுகு அழுகுது. உன் பெரியம்மாக்காரி அதுலயும் என்ன சொல்லியிருக்கான், நான்லாம் வேலைக்கு ஆள் வைக்கிறதே வந்து சம்பளம் கொடுக்காம ஆள் வைக்கிறேன், உனக்கு இது கொடுத்ததே பெரிய விஷயம்னு ரொம்ப இதா பேசியிருக்கு. ஒழுங்கு மரியாதையா சம்பளத்தை வாங்கிரு, இல்லைன்னா அப்புறம் அம்புட்டு தான் நான் சொல்லிட்டேன்.
என்னடா மச்சி எல்லாருமே இப்படிதான் சொல்றீங்க?
மச்சி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நீ என்ன தப்பா எடுத்துக்குவியா என்னமோ தெரியல.
சொல்லுடா.
எனக்கு உன் தங்கச்சியை பிடிச்சிருக்கு மச்சி. இந்த பிள்ளை பாவம் என்ன ரொம்ப கஷ்டப்படுது. நான் வேணா கல்யாணம் பண்ணி என்னோட கூட்டிட்டு போயிடுறேன், என்ன சொல்ற?
ஏய் மச்சி என்னடா சொல்ற?
ஆமா மச்சி, பாவம்டா, உனக்கு ஒரு சும குறைஞ்ச மாதிரியாவது இருக்கும்ல.
டேய் அவ சின்ன புள்ளடா.
ஏ மச்சி, கல்யாண வயசு ஆகி போச்சுடா. இன்னும் நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா கூட இந்த காலத்துல பவுனு போட்டு கல்யாணம் பண்ணுடா. ஆனா நான் அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேன். உன் தங்கச்சிக்கு நாத்தனா அங்க எந்த குறைச்சலும் இல்லை. என் அம்மா ஒரு ஆள் தான், அது வாயே திறக்காது. மருமகன் எது சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிட்டு போவோம். அதனால உனக்கு ஒரு சும குறைஞ்ச மாதிரி இருக்கும். நீ வீட்டுல பேசு, நானே உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறேன். எந்த பவுனு எந்த சொத்து சுகம் எதுவுமே வேணாம். கட்டுற சேலை கூட என் பொண்டாட்டிக்கு நான் எடுத்து கொடுத்து கட்டுவேன், கட்டி கூட்டிட்டு போறேன்டா.
டேய் மச்சி, மாப்பிள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடா நீ இந்த வார்த்தை சொன்னது.
டேய், நான் எங்க அம்மா கிட்ட பேசி முறைப்படி உன் தங்கச்சி பொண்ணு கேட்க வரேன்டா. இனிமே அவ அங்க கஷ்டப்பட வேணாம்டா, உனக்கு ஒரு சும குறையும்.
ரொம்ப நன்றிடா மச்சி, ரொம்ப ரொம்ப நன்றிடா.
சின்ன வயசுல இருந்து உன் கஷ்டத்தை கூட நின்று பார்த்த வேண்டாம். அப்படி இருக்கும்போது உன் கஷ்டம் எனக்கு இல்லையா? சரியா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத.
மருமக வீட்டுல என்ன சொன்னாங்களாம்?
ஆ, பொண்ணுக்கு மேக்கப் பண்றதுக்கும் மெஹந்தி வைக்கிறதுக்குமே இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஆகுமாமா. ஆளுங்களா அவங்களே கூட்டிட்டு வராங்களாம், காசு நீங்க கொடுக்கணுன்றாங்க. நான் தான் என்ன சொல்றதுன்னு அம்மாட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு. என்னம்மா பண்ணுவோம்?
என்னது, பொண்ணுக்கு மேக்கப் போடுறதுக்கு மருதாணி வைக்க இருபத்தஞ்சாயிரமா? ஏண்டா இது நல்லா கூத்தா இருக்கே, அது இருபத்தஞ்சாயிரம் இருந்துச்சுன்னா அஞ்சாறு மாசத்தை மளிகை சாமான் வாங்கி போட்டு அதே ஓட்டி போடலாம். ஒரு நாள் கூத்துக்கு மேடை உடைச்ச கதை இருபத்தஞ்சாயிரத்தை செலவு பண்ண சொல்றாங்களா அவங்க?
ஆ, நான் என்னம்மா பண்றது, பொண்ணு வீட்டுல சொன்னாங்கன்னு சொன்னேன்.
அடடே வாயாலிங்கம், இப்பதான் வழி தெரிஞ்சுதா அத்தை வீட்டுக்கு?
அங்க அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆமா, இந்த உனக்கு கல்யாணம் அங்க வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்தேன்ல சொன்னேன் அக்கா வீட்டுக்கு போயிருக்கேன்னு. இந்த மீனாவுக்கு இதெல்லாம் சரியா இருக்கா? புள்ள வயசுக்கு வந்திருக்காளே, ஒரு வார்த்தை எனக்கெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சா அவளுக்கு? நேத்துக்கு உங்க பெத்த ஆத்தா அப்பா இருந்திருந்தானே என்னை ஒதுக்கி இருப்பாங்களே, அவங்களாம் இல்லைன்னொன்னே என்னை ஒதுக்கி புட்டீங்க. நீங்களே எல்லாம் முடிச்சுக்கிட்டீங்க.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அங்க சரியான பணித்த, நம்மளால போனா சமாளிக்க முடியாது. அதுவும் இல்லாம இங்க கல்யாண சங்கதி அப்படின்னு சொன்னேன், அதனாலதான் அக்கா சொல்லல. அதுவும் இல்லாம இப்ப வீட்டுக்கு தான் அழைச்சிருக்காங்க, திரட்டி எல்லாம் ஒன்றும் பெருசாலாம் வைக்கல.
வரட்டும் வரட்டும், கல்யாணத்துக்கு வா வருவாதானே, வந்தோன்னே பிடிச்சி நாலு போடு போடுறேன். அத்தை அந்த அளவுக்கு வேணாம், அந்த ஆகி போச்சா என்னன்னு கேட்கறேன் அவளை.
கேளுங்க கேளுங்க.
சரி, அவ எப்படி இருக்கா? புள்ள புருஷன் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருந்தா.
கேப்பா, ஆனா போன் பண்ணி பேச மாட்டா.
போன் பண்ணி தரேன், நீங்களே ஒரு வார்த்தை பேசுங்க.
ஆ பண்ணி குடியா பண்ணி குடியா. இங்க வந்துட்டு போய் எப்படியும் ஏழு எட்டு வருஷம் இருக்கும்.
இல்ல இல்ல கம்மியா தான் ஆகுது. ஒரு அஞ்சாறு வருஷம் நம்ம தான் இருக்கும். உமா வயசுக்கு வந்தப்ப தானே வந்துட்டு போனாங்க. என்னங்க அத்தை, பேசுங்க.
போன் போகுதா?
போது போது பேசுங்க.
முட்டையை தூக்கிட்டு போகும்போது தான் போன் வரும், எல்லாம் வரும். யாருன்னு தெரியலையே. ஹலோ, யாருன்னு தெரியுதா? நீங்க போன் பண்ணிவிட்டு யாருன்னு தெரியுதான்னு கேட்டா என்னத்த சொல்றது? ஏண்டி அம்மா, நான் தான் வசந்தா அத்தை பேசுறேன். ஐயோ அத்தை, நான் வேற யாரும் நினைச்சிட்டேன் அத்தை. ஐயோ மன்னிச்சிருங்க அத்தை. ஆமா ஆமா, வாங்க போய் சேர்ந்து செட்டில் ஆயாச்சு. இனி இந்த அத்தையெல்லாம் ஞாபகம் இருக்குமா என்ன? ஒரு புள்ளைக்கு விசேஷம் வச்சிருக்கீங்க, ஒரு போன் கூட போட்டு சொல்லல. நாத்தனாக்காரி சொல்லிதான் எனக்கே தெரியுது. ஐயோ இல்ல அத்தை, பெருசா பண்ணல அத்தை, சும்மா சிம்பிளா தான் வீட்டுக்கு அழைச்சு விட்டோம், கையில காசு இல்லாம. ஆமா ஆமா, எங்களுக்கு சொல்றதுக்கு தான் இருக்காது. ஏன் சொன்னா வரமாட்டேனா? என் வீட்டு பிள்ளைக்கு நான் என்ன சீர் செய்ய மாட்டேன் நான் சொல்றேன்.
ஷோ, இந்த அம்மா ஃபோன் பேசுனா பேசிக்கிட்டே இருக்கும். அரு அருன்னு அறுத்து எடுத்துரும் அவங்கள. மா மா
என்னடா போன் தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா அவங்க இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க மேக்கப்புக்கும் மெகந்திக்கும். வர சொல்லிடவா?
ஆமா, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு பவுடரும் கண்ணு மை பொட்டை வச்சா அது பாட்டுக்கு இருக்கும். இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து மேக்கப் போடுற ஆளுங்களாம். வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் நில்லு. என்னவா என்ன சத்தம்? அட அது ஒண்ணும் இல்லம்மா, இந்த இப்ப நம்ம பையனுக்கு பாத்துருக்கோம்ல பொண்ணு, அவங்க வீட்டுல பொண்ணுக்கு மேக்கப் போடுறதுக்கும் இந்த கைக்கு மருதாணி போடுறாங்களே அதுக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் போட்டு ஆள் கூப்பிடுறாங்களாம். நான் சொல்லிட்டேம்மா, இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ஆள் போடுவாங்க, நீயே சொல்லு பாப்பா, விற்கிற விலைவாசிக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். கைக்கு ஒரு மருதாணியை வச்சா போதும், மூஞ்சுக்கு பவுடரும் கண்ணு மையம் வச்சா போதும்.
இல்ல.
இல்ல இப்பெல்லாம் அந்த மாதிரி தான். இங்கே நம்ம வீட்டு பக்கத்துல கூட ஒரு புள்ள இருக்கு, அந்த பொண்ணுமே நல்லா மேக்கப் போடும், கைக்கு மருதாணியெல்லாம் வச்சு விடும், சேலையெல்லாம் கூட நல்லா கட்டி விடும். அப்படியா? அப்படின்னா பரவாயில்லையே, அந்த பிள்ளைய கூப்பிட்டுடலாமே. பஸ் காசு தானே, போனா போயிட்டு போகுது. ஒரு ஐநூறு ஆயிரம் கொடுத்தா கூட வாங்கிக்குவாங்களே. கூட்டிட்டு வரியா வரும்போது? இல்லத்தா, அவங்க வீட்லயே அனுப்புவாங்களா என்னன்னு தெரியல, நான் கேட்டுட்டு தான் சொல்லணும். எம்மாடி, முன்ன பின்ன குறைச்சி போட கூட ரெண்டாயிரம் மூணாயிரம் கூட கொடுத்துடலாம். ஓ, ஒரு நாளைக்கு என்ன அங்கே அம்புட்டா சம்பாதிக்குது? ஆ, கூட்டிட்டு வா, நம்ம அதை பார்த்து என்னன்னு பார்த்து கொடுத்துக்கலாம். ஆ, நீ கூட போன் போட்டு சொல்லு, நான் அவங்க வீட்டில் கூட பேசுறேன். ஆ சரிங்க அத்தை, நான் அந்த பொண்ணு வீட்டில் பேசுறேன். சரிம்மா, சரி எல்லாரும் வாங்க, மறக்காம கல்யாணத்துக்கு வந்துடணும். உங்களை எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன், குடும்பத்தோட வந்துரு. நேரடியா வந்து சொல்ல முடியல, உனக்கே தெரியும், இங்கே காடு கரை பார்க்கணும், இது அதுன்னு கல்யாணம் அது இதுன்னுனாலதான் வீட்டுக்கு வந்து சொல்ல முடியல. இருந்தாலும் என் மனசு முழுக்க அங்கதான் இருக்குது, எல்லாரும் வந்துருங்க. சரி அத்தை, அப்ப நான் அவங்க வீட்டில் போய் பேசிட்டு, இப்போ அந்த பிள்ளை ஏழை எடுக்க போயிருக்கோம், நான் வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் பேசிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு மகாவை கூட்டிட்டு வந்துடுறேன். நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். சரியா அத்தை? அண்ணன்கிட்ட உங்க ஃபோன் நம்பரை எழுதி கொடுங்க, நான் உங்களுக்கே ஃபோன் பண்றேன். சரிம்மா, அப்ப அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டே வந்துரு.